வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு லைவ் வரலான்னு தான் பார்த்தேன். பட் எபிசோடு ரொம்ப உடச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் முன்னாடியே வந்துட்டாலும் நான் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு டிசர்விங் கண்டஸ்டன்ட், ஒரு பாசிட்டிவான உள்ள ஒரு ஃபுல் நெகட்டிவாக இருந்தது வந்து நெகட்டிவ் ஃபுல் நெகட்டிவ்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லாமல் ஃபுல் பாசிட்டிவாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார் மஞ்சரி மேம். மஞ்சரி மேம் அப்படின்னு சொன்னால் சந்தோஷப்படுவான்னாங்கல்ல, ஸோ மஞ்சரி மேம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. சாச்சனா போகும்போது கொஞ்சம் எமோஷ்னல் ஆனும், அதுக்கு அப்புறமா இது வந்து நிஜமாவே பிரேக் தான். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இங்கே இவ்வளோ போல்டாக தெளிவாக அறிவாக இருந்தால் அப்படிதான். அது க்யூட்டுன்ற பேரில் ஒன்றுமே பண்ணாமல் எனக்கு மூளை வேலை செய்யாது, நான் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்குல்ல, அங்கெல்லாம் வரும் ஓட்டு, அங்கே பணமும் விளையாடுது இல்லை. ஸோ அந்த செட்டப் இல்லாததுனால இங்கே இந்த மாதிரி சரியான கண்டெஸ்டன்ட் வந்து வெளியே போக வேண்டியிருக்கும். இப்போ அனுப்பியிருக்க வேணாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பட் அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது நேற்றே ஒரு தற்கொலைக்கு வந்து ஊட்டிட்டு இருந்தாங்கல்ல சோஷியல் மீடியாவில் செட்டப்பை போட்டு, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ஓட்டு ஓட்டு போடல அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓட்டு போட்டிருக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு எதிராக வந்துருவாங்க, முத்துக்குமரன் ஆர்மி இவங்களை ஓட்டு போடாதீங்க அப்படின்லாம் கூட ஒரு ப்ரொபகண்டா போயிட்டு இருந்தது. அது எந்த ஆர்மி பண்ணாங்க தெரில. இன்னும் நிறைய பேர் மாறு வேஷத்தில் இப்படி தானே பண்ணிட்டு இருந்தானுங்க. ஸோ அந்த விஷயம்லாம் வேற இருந்தது. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கு முன்னாடி பேசின விஷயத்துக்கெல்லாம் அப்புறமா வருவோம். அதுலேயும் ஜாக்லின் ஜாக்லினுக்கு இன்னும் சொல்லணும்னா ஜாக்லினுடைய கண்ணீரும் உண்மையாக இருந்தது. இப்போதான் அவங்களுக்கு ரியல் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி Goa gang Goa gang friendship அப்படின்லாம் வச்சுக்கிட்டு இப்போ வரையுமே அதை சொல்லி சொல்லி முதுகில் தான் குத்திட்டு இருக்குங்க அந்த கூட்டம். அந்த ஜாக்லினுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போதான் தெரிஞ்சிருக்கும். இப்போதான் அவங்க நிஜமாவே மிஸ் பண்ணுவாங்க எது ஃப்ரெண்ட்ஷிப்னு இப்போதான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மற்றதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேரில் சும்மா இருந்த முதுகுல குத்த காத்துட்டு இருந்த அந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு நம் நம்புகிறேன். ஸோ அவங்க அழ, அதுக்கப்புறமா இந்த பக்கம் முத்துக்குமரன் கிட்ட அவங்க போயிட்டு அவங்ககிட்டயே அழாமல் வந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உடஞ்சிட்டாங்கல்ல. அது ரியல் பாண்டு வந்து இங்கே கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய வகையில் முத்து மஞ்சரி இந்த பாண்டு தான் இருந்தது. முத்துக்குமரன் வந்து அந்த கேப்டன்சி டாஸ்கில் ஒரு தப்பு பண்ணிட்டு அதுக்காக உடஞ்சி அழுது மன்னிப்பு கேட்கும்போது அதுவரை வந்து இவங்க குறை சொல்லிட்டு இருந்தாலும் டக்குன்னு அவங்க குரல்லே உடஞ்சிருக்கும். அது ஃபீல் பண்ண முடியும். டேய் அழாதரா அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. மற்றவங்களாம் ஆறுதல் சொல்ல வந்தாங்க, ஆனால் மஞ்சரி சொன்ன ஆறுதல் வந்து ரொம்ப ஜென்யூனாக இருந்தது. அதில் அந்த பாண்டை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது என்றைக்கும் அதை பார்க்க முடிஞ்சது இங்கே. ஸோ முத்து சொல்கிறாரு, சாச்சனா விஷயத்துலையும் நான் கொஞ்சம் தள்ளி இருந்தேன், நான் யாரை பார்த்தும் பொசசிவ் ஆனதில்லை. இப்போ மஞ்சரி ரயான் கிட்டேயோ தர்ஷிகா கிட்டேயோ இல்லை ஜாக்லின் கிட்டேயோ பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு பொசசிவாக நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். என் ஃப்ரெண்டு கிடையாது, என்னுடைய அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாரு. பிக் பாஸ் சென்ட் ஆஃப் பண்ணதும் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் மஞ்சரி வந்து அந்த ட்ராஃபியை வந்து பையன்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வேணா பிக் பாஸ் அப்படின்னு தான் எனக்கும் சொல்ல தோணுச்சு. ஏன்னா அது வேணாம், அப்படி ரூல் மாற்றக்கூடாது, ரூல் ரூல் தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அது பிக் பாஸ் வந்து மஞ்சரின்னு ஆரம்பிக்கும் போதே முத்துக்குமரன் பிடிச்சிட்டா அப்படி ஓகே ஒத்துக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் முத்துக்குமரனுடைய அந்த ஸ்பார்க்கு, அவ்வளோ ஸ்பீடு, அதெல்லாம் இங்கே இல்லாத வருவோம், அப்புறமா கடைசியாக வருவோம் அவங்க பேசுனதுக்கெல்லாம். இந்த எவிக்ஷனில் இன்னொன்று அருண் வந்து சொன்னார்ல, அருண் முதல் முறையாக உண்மையை பேசுகிற மாதிரி இப்போ தோணுது எனக்கு. அருணோட கனெக்ட் ஆனது இந்த சீசனில் இதுதான் நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு முறை கனெக்ட் ஆகிருப்போம், பட் இப்போ ரொம்பவே கனெக்ட் ஆக முடிஞ்சது. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பேன்ல, இங்கே வந்து ஒரு டுபாக் ஒரு மாதிரி ஃபுல் நெகட்டிவாக கேம் ஆட்டு கேமே ஆடாமல் அப்படியெல்லாம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நண்டு பிராண்ட் அந்த இடத்துல நிற்க வச்சுட்டு அந்த ஜோனில் பொறுமை, போராட்ட குணம், தமிழ் மரபுலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஐயோ அவங்க தமிழே கிடையாதுயா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணும் அப்பெல்லாம் மற்றவங்களுக்கு அது மாதிரிலாம் சொல்லும்போது. பட் இப்போ மஞ்சரிக்கு சொன்னது வந்து ரொம்ப பொருத்தமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாமே வந்து ரொம்ப ஃபேக்காக இருந்தது. நான் ஆல்ரெடி கூட அதை சொல்லியிருக்கேன், ராணவ எவிக்ஷன் கூட சொன்னேன்ல, என்னடா இங்க வந்து இஷ்டத்துக்கும் எழுதி கொடுக்குறீங்க, யாரா எழுதுறது இது அப்படின்னு. பட் அது இவங்களுக்காகவே எழுதப்பட்டது மாதிரி தான் இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவங்க அதுக்கப்புறமா பிக் பாஸும் பாராட்டினார்ல, இங்கே வந்து முனைப்போட போராட்ட குணத்தோட சிலர் தான் கடினமாக போராடி இருக்கிறாங்க, அதில் நீங்கள் ஒருத்தர் அப்படிங்கிறதுல அறிவிக்கிறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி அப்படின்னார்ல, பெருமை அப்படின்னார்ல. அது சிறப்பான ஒரு சென்ட் ஆஃப் பிக் பாஸ் கொடுத்ததும். இதுவரை என் பேச்சை கேட்டீங்களே, இப்பயும் கேளுங்க, உடைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைக்க வச்சு அதுக்கப்புறம் ஜாக்லினும் சொன்னாங்க. ஜாக்லின் பேசுறதுல அதான் புரிஞ்சுது, கோவா கேங்கில் இதுவரை இருந்தவனுங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னவனுங்க நாமினேஷனில் போய் திரும்ப திரும்ப பதினஞ்சாவது நாள் ஆரம்பித்த அந்த சௌந்தர்யா, இந்த பேக்கரி அக்கா, பிஆர் அக்கா, எழுபத்தஞ்சு நாள் கடந்தும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை வச்சு கேம் வரான்னு நாமினேட் பண்ண வருவாங்க. அதுதான் அதுக்கு தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவன் ரயான் உட்பட. இப்போ கூட ரயானை போயிட்டு இவங்க சந்தோஷப்படுறதும் டிடிஎஃப் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஜெஃப் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது நீ திருந்த மாட்ட ஜாக்லின் அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. அடுத்து இவங்க வெளில வராங்க. வெளில வந்துட்டு அந்த கூழாங்கல் கவிதை சொன்னாங்கல்ல, ரொம்ப சூப்பராக இருந்தது எண்டில் அவங்க சொல்கிறது, நெடும் பயணி, அதாவது மலைகளின் செய்தியை கடலுக்கு கொண்டு சேர்க்கும் நெடும் பயணி, பயணத்துடைய அருமையை இவங்களை தவிர வேற யார்கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்ச விதம் இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருந்தது. விஜேஎஸும் அவர் அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒரே ஒரு வாரம் தான் அந்த தீபக் கேப்டன்சியை பற்றி இப்போ பேசும்போது எனக்கு கடுப்பாச்சு. அவர் பண்ணது அங்கே தான் பெரிய தப்பு பண்ணார் தீபக்கு, அதை அப்படியே கடந்து போறாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்து சொன்னார்ல விஜேஎஸ், மஞ்சரி வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க, எல்லாமே உங்களுக்கு புரியுது, உங்கள் டிஸ்கஷன் லெவல் எல்லாமே வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொன்னார்ல. ஸோ அது அப்புறம் கடைசியாக அவரே புலம்பிட்டு போறாரு, ஏன் ஏன் ஓட்டு போட மாட்டீங்க, கரெக்டான ஆளுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. போடணும், மக்கள் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இனிமேலாவது. இனி மஞ்சரி போட முடியாது, ஆனால் இன்னும் வேலை இருக்குல்ல, இன்னும் ரெண்டு வாரம் இருக்குல்ல, அதில் சிறப்பாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்புறம் மஞ்சரி உள்ளே போய் பேசுனதில் அதில் நமக்கு சில பேர்கிட்ட பேசுனதை காட்டினாங்க. அதில் அருண், விஷால் ரெண்டு பேருமே ஞாபகம் வச்சுக்கிறேன் மேம்னு சொல்லும்போது சொன்னாங்கல்ல, வெளியே வந்தால் நல்லா ஃப்ரெண்டாக இருப்போம், இது ஒவ்வொருத்தருக்கும் அவங்க சொல்கிறதான்னு வச்சுக்கல மற்றவங்களுக்கு. இந்த முத்துவோட பேசுனது, முத்து வந்து சொன்னார்ல இன்னொன்று, நான் வந்து இவங்க உள்ளே என்ட்ரு ஆகும்போது மற்றவங்கள பயமுறுத்துறதுக்காக சொன்னேன், நல்லா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை விட ஒரு படி மேலே தான் சிந்தனை, சிந்தனையாக இருக்கட்டும் இல்லை பேச்சு ஆற்றல் எதுவாக இருக்கட்டும் ஒரு படி மேலே தான் அப்படின்னு சொன்னார்ல. அவர் சிறப்பாக அவரும் சென்ட் ஆஃப் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் கத்துனதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் அப்புறமா பேசுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இவங்க அவங்க போனோம், அது க்யூட்டில் வந்துடும். அது யாருன்னா அவங்க போனோம், இன்னும் ஒருத்தர் பேசுறதே புரியல, இன்னொருத்தர் வேற பேசுறது. அதுதான் நாங்களும் சொல்கிறோம், உனக்கு எதுவுமே புரியல, எதுவுமே புரியாத தற்குறிகள்லாம் எப்படிடா உள்ள இருக்கிறாங்க, எப்படி ஓட்டு வருது, அதுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது சிறப்பாக விளையாடுறவங்களுக்கு செய்கிற துரோகம் இல்லை, துரோகம் தானே அது, அப்படி பண்ணக்கூடாது இல்லை. எதுவுமே மூளை வேலை செய்யாது, எந்த பொறுப்பும் கிடையாது, இப்படி சுற்றிட்டு இருப்பாங்க. யாராவது கரெக்டாக பேசினா அவங்கள பார்த்து ஐயோ மண்டையை கழுவுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தற்குறிகள்லாம் உள்ளே இருக்கும்போது இந்த மாதிரியான தகுதியான ஆட்கள் வெளியே போய் தானே ஆகணும், மஞ்சரி மாதிரியான ஆட்கள். ஸோ இது நடக்குது, இது நடந்துகிட்டே தான் இருக்குது, இது மாறும், இது அடுத்த சீசன்லேயாவது மாறுதான்னு பார்ப்போம். ஸோ அப்படி சிறப்பாக இங்கே சென்ட் ஆஃப் முடிந்தது ஒரு பக்கம். இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வரும்போதே ஆரம்பித்தார் சூப்பர் விஜேஸ், சூப்பராக விஜேஸ் பச்சைக்கிளி அப்படின்னு சொல்லிட்டு, பச்சைக்கிளி முத்துச்சரம் அப்படின்னு அவர் தன்னை ஒரு பெரிய ஹீரோ மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அவன் தம்பி என்ன பண்ணீங்க நீங்கள் ஹீரோவா? உனக்கு ஸ்கெட்சு போட்டு ரூட்டு போட்டு உன்னை கூட்டு போனது பிக் பாஸ் டீமு, அந்த ஐநூறு பேர் கொண்ட குழுன்னாங்கல்ல, அந்த குழு தான் அதை பண்ணியிருக்குது. இவர் என்னவோ கஷ்டப்பட்டு ஆடி ஜெயிச்சிட்ட மாதிரியும் முத்து பார்த்து பயந்துட்டாரு. என்ன பயந்துட்டாரு? யார் பயந்தாங்க, யார் படபடப்பா இருந்தாங்க அப்படின்னா முத்துவான்.
அதுக்கு விஜேஎஸ் எதிர்பார்த்த காரணம் வேற, ஜாக்லின் வந்து வேற ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. விஜேஎஸ் எதிர்பார்த்த காரணம் அந்த கேப்டன்சி டாஸ்கில் போட்டு அந்த அடி அடிச்சிட்டாங்க முத்துவை. ஸோ என்ன பண்ணுறோம், என்ன பண்ண முடியும், அடுத்து சீரியஸாக விளையாடி தான் ஆகணும். ஸோ ஃபோக்கஸாக அங்கே ஜெயிக்கிறத நோக்கி விளையாடணும். அது ஒன்று. ப்ளஸ் அவருக்கும் ஒன்று உள்ளே இருந்திருக்கும், இந்த டிக்கெட் நமக்கு இப்போ தேவையா அப்படின்னு. ஆனால் தன்னை ப்ரூவ் பண்ணுங்கிறது தான் அவருடைய எய்மாக இருந்தது. அதை பண்ணிட்டார் அவர். இவர் என்னடான்னா என்ன என்ன பார்த்து பயந்துட்டு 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 அலைன்ஸ் போட்டுட்டு ஒருத்தன் இன்னொருத்தரை பார்த்துட்டு இன்னொரு அலைன்ஸை பார்த்து என்ன பார்த்து பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க. ஏ உன்னை சேர்த்துக்கவே இல்லைடா, உன்னை பார்த்து பயந்துருந்தா உன்னை பக்கத்துல எல்லாம் வச்சுக்கணும். இப்போ அருண் கூட சொல்லிட்டு இருந்தார்ல, நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ப்ராக்டிக்கலாக வந்து முத்து வந்து கூப்பிட்டாரு அலைன்ஸுக்கு, நாங்கள் வந்தோம் அப்படின்னு. அது ரொம்ப சிம்பிளுங்க. துரோகியை போடணும்னா எதிரியை பக்கத்தில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு முத்து. அதுக்கு முன்னாடி அவருடைய எய்ம் வந்து பாயிண்ட் இல்லாதவங்க விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணையும் ராணவியும் தூக்குனாரு, ரெண்டு ரெண்டு பாயிண்ட் வச்சிருக்கிறாங்கன்னு. அடுத்து இவன் முதுகுல குத்திட்டான். இப்போ வந்து யோசிக்கிறாரு, இப்போ அடுத்து பாயிண்ட் இல்லாமல் இங்கே இருக்கிறது அந்த அந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னா மூணு பேர், தீபக்கு, இவர், அப்புறம் விஷால். இப்போ அருணும் ராணவையும் ஏன் சேர்த்துக்கிறாரு அப்படின்னா எதிரிகள் தான் இருந்த விஷால் உட்பட. ஏன் சேர்க்கிறாருன்னா, சேர்க்கலைன்னா இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு அவன் அலைன்ஸில் வந்துடுவான், அது ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் இன்னொரு பக்கம் வேறு பெண்கள் தனியாக நிற்பாங்க, அது இன்னும் டேஞ்சர். ஸோ அது வேணாம். இப்போ இந்த முதுகில் குத்துனா பார்த்தீங்களா, இவனை தூக்கணும்னா, துரோகியை தூக்கணும்னா எதிரியை பக்கத்தில் வச்சுக்கணும். ஸோ அப்படிதான் அது நடந்தது. இவருன்னா ஓ இவரை பார்த்து பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க பயந்துட்டா உங்ககிட்ட வந்திருப்பாங்களே. இப்போ அருண் எதுக்கு வந்து முத்து கூப்பிட்டதும் இல்லை விஷால் எதுக்கு வந்து முத்து கூப்பிட்டதும் கூட வரணும்? அவங்களும் எதிரிகள் தானே, எப்படி வந்தாங்க கூட? அவங்களுக்கும் முத்துவை பார்த்து பயம் இருக்குல்ல, எப்படி வந்தாங்க? இவனும் போனான், முத்து நான் அவன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணாம், நீ துரோகி, நீ தூரமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சார்ல. அந்த வைத்தறிச்சல்ல பார்த்தீங்கன்னா அவங்க அலைன்ஸ் போட்டாங்க, அவங்க அலைன்ஸ் போட்டாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் இவனும் அலைன்ஸ்ல தான் இருந்தான். அதான் விஷால் கூட நேற்று எபிசோட் பிரேக்ல அங்கே பேசிட்டு இருக்கும்போது சொன்னார்ல முத்துக்கிட்ட, நீ ஏழு பேர்கிட்ட அலைன்ஸ் போட்டவன் நாலு பேர்கிட்ட நான் வரமாட்டேன், உங்ககிட்ட பாயிண்ட் இல்லைன்னு முத்து சொன்னார்ல, அதை அலைன்ஸ் ஆக்கிட்டான். இந்த ஏழு பேர்கிட்ட முதல் ரவுண்ட்லேயே அலைன்ஸ் போட்டவர் இவர். எனக்கு ஒன்றுன்னா நீங்கள் வரணும், உங்களுக்கு ஒன்றா நான் வருவேன் அப்படின்னு. அப்போ இவன் அலைன்ஸ் போடாத ஒரே ஆள் முத்துக்குமரன் மட்டும்தான். அப்போ யார் யாரை பார்த்து பயந்தாங்க? முத்துக்குமரனை பார்த்து பயந்துருந்தா மற்ற எல்லாருக்கிட்டையும் போட்டிருக்கணும்ல. நீ தான் முத்துக்குமரனை பார்த்து பயந்ததுனால தான் வந்து எல்லாருக்கிட்டையும் முத்துவை தவிர்த்து அலைன்ஸ் போட்ட. அப்படி போட்டு இவர் வந்து போய் சௌந்தர்யா வேணா நம்பலாம், அந்த பேக்கரி அக்கா, ஏன்னா எந்த திறமையும் இல்லாமல் மூளை யோசிக்காது அவங்களுக்கு. அதனால நீங்கள் வந்து என்ன வேணால் உருட்டலாம். போய் உருட்டிட்டு இருக்காங்க அங்கே. நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவேன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்ல, அதானே ஆச்சு. இதை நான் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஸ்டார்ட் பண்ணியிருந்தா முட்டுச்சந்தில் வச்சு மொத்து மொத்துன்னு மொத்திருப்பாங்க உள்ள முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருந்தா. இப்போ கேம் முடியும் போது இது நடந்திருக்கு. அதனால ஒரு வகையில் நீ தப்பிச்ச, இல்லைன்னா முதல்ல ஆரம்பிச்சிருந்துன்னு வச்சுக்கேன் விஜேஎஸ்ஏ வந்து பொழந்திருப்பாரு. இப்போ எதுக்கு வந்து பாராட்டுறாரு இப்படி? டிக்கெட் வந்து இவனுக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவன் பண்ண ஃபவுல் கேமை மறைக்கணும், இவன் மாற்றி மாற்றி பேசினது, அன்எத்திக்கலாக விளையாடினது, இல்லை இவன் எல்லா தப்பும் பண்ணிட்டு அந்த பக்கம் பழி போட்டுருது, இது எல்லாத்தையும் மறைக்கணும். மறைக்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாமல் நிறுத்தப்பட்ட, ஆக்சிடென்ட் ஆகி நிறுத்தப்பட்ட அந்த கேமு, அந்த கேமில் வந்து பவித்ரா பிச்சாங்க, இவர் ஒட்டினாருன்றாங்க. அங்கேயே முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து பெருசா காட்டி அதுதான் நிறுத்தப்பட்ட கேம்ல. அப்புறம் அதை வந்து ஒரு பெருசா எடுத்துட்டு வந்து ஒரு குறும்படமா போடுறேன்னு வந்து இது எல்லாமே கவர் அப் தான். நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல. ஸோ ஸ்கெட்ச் போட்டாங்க, இவனுக்கு டிடிஎஃப் கொடுத்து இவனை உள்ள அனுப்பணும்னு, அதுக்காக தான் விட்டாங்க. இவனாவோ ஜெயிச்சு திறமையில அப்படியே ஸ்ட்ராங்கா வாங்கின மாதிரி முத்து அங்க பேசின விஷயம் இருக்குல்ல, உள்ள விஜேஎஸ் வந்து டிக்கெட் கொடுக்க உள்ள வர்றாரு. முத்து பேசுனதை பார்த்து அவரே ஷாக் ஆகுறாரு. நானும் தான் ஒரு ஒரு முறையும் அசரடிக்கிறான் முத்து. இருபத்தி ஆறு வயசு அப்படிங்கிறது நம்ம ஏஜுக்கு இப்ப இருக்கிற மெச்சூரிட்டிக்கு எப்படி அப்பவே அவ்வளோ வருது? நம்ம அந்த டைம்ல அப்படி இருந்தோமா அப்படின்னா யோசிச்சு பார்த்தா தெளிவாக தான் இருந்தோம். ஆனால் எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருந்தான்னா இல்லை, நிச்சயமா அது வந்து அசரடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவரே அவரே அசர்றாரு, நம்ம எங்க சொல்றது? நிஜமாவே அந்த பேச்சு ஆற்றல், அது பேசுற விதம், அனலைஸ் பண்ற விதம், அதனால தான் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்றோம். தொடர்ந்து திறமை எங்க இருந்தாலும் அதை ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அப்பதான் நம்ம திறமையும் எங்கேயாவது மதிக்கப்படும் இல்ல? அது அதுக்காக கிடையாது, நம்மளையும் யாராவது மதிக்கணுன்றதுக்காக கிடையாது. திறமை எங்க இருந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அதை பார்த்து கத்துக்கணும். விஜய் சொல்றாருல, உங்களை பார்த்து கத்துக்கிட்டேன் கத்துக்கிட்டேன் கத்துக்கிட்டேன்னு. அந்த மாதிரி கத்துக்கிறதுக்கு இருந்தா எங்க இருந்தாலும் யார்கிட்ட இருந்தாலும் கத்துக்கலாம். ஆனா இருக்கணும்ல. அது இல்லாமையே வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண நானு அப்படின்லாம் பவித்ரா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அனுபவத்தை சொல்லுங்கண்ணா, அதெல்லாம் காமெடியாக தான் இருந்தது. தீபக் சொன்னது ஒரு பாயிண்ட் ஏத்துக்கிற மாதிரி இருந்தது. இங்க வேற என்ன வேலை, இதுதான் வேலை, ஒன்று சொல்றாங்க இதை மாத்திக்கன்னு, மாத்திக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்ல, அது ஏத்துக்கிற மாதிரி இருந்தது. முத்துக்குமரன் அங்க பேசினது, இங்க வந்து தொடர்ந்து மட்டம் பே மட்டம் தட்டியே வந்திருக்கிறாங்க, அதுவே கேட்டு வந்திருக்கிறோம். நான் சரிங்கிற எண்ணம் எனக்குள்ள இருந்தது. சரி இப்ப சொல்றாங்க, இப்ப அதை கேட்டுப்போமே, அதையும் சரி பண்ணிட்டா இப்ப அவங்களையும் கவர் பண்ணிடலாம்ல அப்படின்னு தோணுச்சு அப்படிங்கிறாரு. ஆனா எப்பவுமே கவர் பண்ணாத பண்ண முடியாத கவர் ஆகாத ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை பத்தி கவலை எல்லாம் படக்கூடாது. பட் இருந்தாலும் முத்து பேசின அந்த விதம், அவர் மெய் மறந்து அவரே ஷாக்கா பாக்குறாரு. அப்பதான் அவர் கேட்கிறாரு என்ன ஏஜ்ன்னு. இவர் என்ன ஏஜ்ன்னு கேட்டதும் இருபத்தி ஆறுன்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்துட்டான். அவங்கிறாருல அவர் ஹீரோவா தான் நினைச்சிட்டு இருக்கான்ல அந்த பச்சை கிளி. அவர் வந்து எனக்கு வயசு இருபத்தி நாலு சார், உன்னை யார் சார் கேட்டா?
என்னன்னா இவ்வளோ இதுவாடா அவனுக்கு, யார் யாரை பார்த்து பயந்துட்டு இருக்கிறா? நான் லாஸ்ட்டு வந்தேன் சார், இருபத்தி நாலாவதா வந்தேன் சார், ஃபஸ்ட்டு போயிட்டேன் சார், ஃபஸ்ட்டு போயிட்டேன், ஃபஸ்ட்டே வந்துடுவல்ல, வர்றதுக்கான வாய்ப்பு தானே இருக்கு. இப்போ எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் பாராட்டுறாங்கன்னா, இவன் கேம் இப்போ வந்து கேம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஏதாவது ஒன்று வைக்கணும்ல, அதுக்காக இந்த பக்கம் தூக்கிட்டாங்க, பாராட்டுறாரு, டிக்கெட்டை கொடுக்குறாரு. இதில் ஜாக்லினுக்கு வேணா சந்தோஷப்படலாம், நீ ஜாக்லினை மறுபடியும் முதுக முதுகுல இவர் குத்தலாம், அவங்களும் பெருமையாக முதுக காட்டலாம், அதெல்லாம் நடக்கலாம். ஆனால் இங்கே வாயேன், அடுத்த வாரம் வாயேன். ஏன் அடுத்த வாரம்? இப்போ கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்துடுவாங்கல்ல, வெளியே போன கண்டஸ்டன்ஸ்லாம் அவங்க உள்ளே வந்ததுக்கு அப்புறமா டோட்டலாக மாறிடுமே, அப்போ தெரியும் எதுக்கு இந்த கெட்டப் அப்படியே இருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே மஞ்சரி பண்ண ஒரு தவறு அது. அது மஞ்சரி அதை பண்ணியிருக்க கூடாது. அந்த ரெண்டு பாயிண்ட் எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கவே கூடாது. அதை எடுத்துக்கிட்டு சார் கலர் பண்ணிடலாமா சார் அப்படின்லாம் வேற கேட்குறாரு. அந்த இடத்துல வந்து நாங்கள் வேணா பண்ணிக்கிட்டுமா, அதான் அருண் வந்து சொல்லிட்டு இருந்தார்ல, இங்கே பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா முடியை வெட்டணுமா வெட்டிக்கிறேன், மொட்டை அடிக்கணுமா அடிச்சுக்கிறேன், என்ன வேணா பண்ணுறேன்டா, எனக்கு பாயிண்ட்டை மட்டும் கொடுங்கடா அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க அங்கே. ஸோ அந்த டைமில் அவங்கக்கிட்ட கொடுக்காம மஞ்சரி வந்து அந்த டுவர்ட்ஸ் எண்டில் கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அது அந்த கிளாக் டாஸ்க்லேயும் பார்த்தோம்ல, முத்துக்குமரனுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணாங்க சூப்பராக. ஸ்டார்ட் பண்ண நல்லா வேகமாக போயிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் எண்டில் அந்த ஒரு பாலை போட போடாமல் கோல் பண்ண முடியாமல் அப்படியே டைம் ஆயிடுச்சு இல்லை. அது அங்கே தான் அவங்க முத்துக்கிட்ட இருந்து டிஃபர் ஆகுறாங்க, எமோஷனல் ஆகிட்டு கொஞ்சம் சொதப்பிடுறாங்க. ஸோ அதுதான் அவங்க கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது. இந்த பக்கம் முத்து அவர் தெரியும். ஸோ இங்கே வந்து முத்துவோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு ஒரு கம்பேரிசன் கேம் ஒன்று வந்தது இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா பவித்ரா தான் வராங்க, முத்து ரவீந்திரன் வைக்கிறாங்க. இவர் இருந்தால் கேம் வேற மாதிரி இருந்திருக்கும், பர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருந்திருக்கும். யார் சொல்றது, இவங்க பெரிய கேமர், இவங்க ஒரு ஒரு வாரமும் வந்து பத்தலை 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 பவித்ரா அப்படின்னே வச்சிடலாம். வந்து இல்லைன்னா வந்து அழுகுனி பவித்ரா, ஏதாவது ஒரு இடத்துல புலம்பல் பவித்ரா, இதுதானே பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு வாரமும் கேட்கும், ஓகே சார் பண்ணிடுறான் சார், ஃபயர் மோடு சார், அப்புறம் அப்புறம் ஒன்றும் இல்லை, திரும்ப அடுத்த வாரம் ஃபயர் மோடு சார், தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் மாதிரி அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. வாரம் வாரம் வந்து அதே தானே புலம்பல் மட்டும்தானே இருந்தது. இதில் இவங்க வந்து கேமரா, இவங்க பெரிய கேமர் மாதிரி கேமை ரவீந்திரன் மாற்றிருப்பாரா? இன்னும் கூட ஒரு ரெண்டு பேர் சொன்னாங்கல்ல, அருணோட கம்பேர் பண்ணி ரயான் வந்து சொன்னா அப்படி ரவீந்திரன் அப்படி மாத்திருப்பாருன்னா ரவீந்திரனே இதை ஏற்றுக்க மாட்டார். ரவீந்திரன் உள்ள இருந்து எதிர் எதிராக நின்று இருந்தா வேற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா உள்ள இருந்தா அவர் எதிர் எதிராக நின்று இருக்க மாட்டாரு. இப்ப தீபக் முத்து எப்படி பக்கத்துல பக்கத்துல இருக்காங்களோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அவரும் இருந்திருப்பாரு, அதான் நடந்திருக்கும். ஆனா இவங்க வந்து அவர் வந்து கேமை மாத்திருப்பாரு. ஆனா இந்த அளவுக்கெல்லாம் இறங்கி ஆடி இருக்க முடியாது, அது ரவீந்திரனே ஒத்துப்பாருன்னு வச்சுங்களேன். அடுத்து முத்து யாரோட கம்பேர் பண்றாங்க? இவங்க ஆனந்தியோட. ஆனந்தியை யார் நாமினேட் பண்ணுது?
அது தனியாகவே பேசணும் அந்த வீடியோவை. ஏன்னா அந்த பேக்கரி தற்கூரி இருக்குல்ல, அந்த தற்கூரி அக்காவும் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்போஸு, இந்த ரயானும் எக்ஸ்போஸு, மண்டையை கழுவுறாங்க மண்டையை கழுவுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள இப்போ இவர் வந்து மண்டையை கழுவுறாராமா. ஆனந்தி இருந்திருந்தா, ஆனந்தியை நாமினேட் பண்ணும்போது நீங்கள் சொன்ன காரணம் என்னடா? இப்போ ஆனந்தி இருந்திருந்தா சூப்பராக பண்ணியிருப்பாங்களா? எப்படி பண்ணியிருப்பாங்க சூப்பராக? இவனுங்க இன்னும் திரும்ப திரும்ப அந்த பேக்கரி ஆகட்டும் இல்லை இவனாகட்டும் இந்த பச்சை மண்டையாகட்டும் இவனுங்க என்ன போர்ட்ரே பண்ண விரும்புகிறாங்கன்னா வெறும் பேச்சு தான், வெறும் பேச்சு தான். ஏன்டா டிடிஎஃப் பாயிண்ட்ல எங்க இருக்கிறாருன்னு பார்த்துட்டீங்க, ஆடின கேமை பார்த்துட்டீங்க, அவருடைய வேகத்தில் உன்னால் நெருங்கூட முடியல. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மூணு முறை பார்த்துட்டோம். இந்த டெலிஃபோன் இடத்துலையும் பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ராணவையும் அருணையும் தூக்குனது ஸ்கெட்ச் போட்டு தூக்க போறான்னு தூக்குனது வந்து முத்து தான். அப்போ நீங்க கேம்ல தானே இருந்த, என்ன கிழிச்சிங்க நீங்க? ஒன்றும் கிழிக்க முடியல. முத்து அந்த ரவுண்ட்ல குத்தலன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அது முத்து தான் ஃபுல்லா அங்கே இருந்திருப்பாரு. ரெண்டாவது ரவுண்ட்ல ராணவ் வந்து முதுகுல முத்து முதுகுல குத்தலன்னா இவன் முதல் ரவுண்ட்ல மற்ற பெண்கள் எல்லாம் டீல் பண்ணிட்டு வந்தால அடுத்த விக்கெட் இவங்க, அடுத்த விக்கெட் இவங்க, அடுத்த விக்கெட் இவங்கன்னு, அதே போலதான் அவரும் அந்த கேமை எடுத்துட்டு போயிருப்பாரு. ஏற்கனவே எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதனால தான் சொல்றோம், நம்ம ஒன்றும் கற்பனையில சொல்ல, ஏற்கனவே முதல் ரவுண்ட் நடந்தது, ரெண்டாவது ரவுண்ட் நடந்திருக்கும். அவ்வளோ வேகம் அந்த டெலிஃபோன் டாஸ்க்லையும் அவ்வளோ அவரோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல இவனால. அந்த பேலன்ஸ் டாஸ்க்ல, ஜார் டாஸ்க்ல அதில் தான் இவன் ஃபவுல் பண்ணான். அதில் பார்த்தோம்ல, முன்னாடி முடிச்சது யாரு? ஒன்று, அதாவது ஒரு இவன் வந்து ரெண்டு இருபத்தி நாலு, அவர் ஒன்று ஐம்பதுலேயே முடிச்சிட்டாரு. அவ்வளோ வேகம், அவ்வளோ நிதானம், அவ்வளோ ஸ்டாமினா இருக்கு அங்கே. இதில் இவர் வந்து பயன்ட்டாரு முத்து, பயன்ட்டாரு முத்துன்றதும், இல்லை ஆனந்தியோட கம்பேர் பண்ணுறதும் வெறுமனே பேச்சு. இவனுங்க அங்கே அங்கே தான் கேம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, வெறும் பேச்சு தான் அப்படின்ற அப்படி ஒரு போர்ட்ரேல கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இப்படி இவங்க கொடுத்துட்டா இந்த டாஸ்கில் தான் கிளியராக தெரிஞ்சிச்சு யார் கேமர் அப்படின்னு, எல்லார விட சிறப்பாக ஆனவர் அவரு. அப்படி தெரிஞ்சாலும் இப்படி ஒன்று இவங்க பேசி பேசி ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணிடலாமா? எட்டு நிமிஷம் முத்து பேசுவான், மற்றவங்க ரெண்டு நிமிஷம் தான் பேச விடுவான். அதனால இப்போ நான் அதை திரும்ப பண்ணேன், இவர் எட்டு நிமிஷம் பேச ஆரம்பிச்சாராம். மூளை மூளையும் உட்காந்து அழுதுட்டு இருந்த நீ எங்கே பேசுன? அவர் தான் முத்து வந்து நேராக அந்த தனுஷ் படம் இருக்குல்ல, என்ன வேலையில்லா பட்டதாரி, அதில் அந்த அமுல் பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும்ல, டீல் பண்ணுவார்ல, இப்போ என்னடா நான் தோக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு அந்த மாதிரி தானே சொன்னார். இவன் பவித்ரா கிட்ட புலம்பிட்டு இருக்கும்போது வந்து நைட் வந்து சொன்னார்ல முத்து வந்து, இப்போ என்னடா பவித்ரா அவன் ஸ்ட்ராட்டஜி பண்ணல, நான் தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணேன், இப்போ ஓகேவாடா போய் தூங்குடா அப்படின்னார்ல. அப்படி டீல் பண்ணிட்டு இருக்காரு இவனை. இவர் என்னவோ பெருசா எக்ஸ்போஸ் பண்ணி விட்ட மாதிரி அதை அவங்க வேற நம்புறாங்க. ஆ மஞ்சரி போயிட்டா என்ன, மஞ்சரி தான் வந்து முத்துக்கு ஆப்போசிட்டா கரெக்டா பாயிண்ட் வைப்பாங்க. ஆனா வந்து இப்ப ரயான் இருக்கிறான்னு இந்த பச்சை கிளி வந்து அப்படியே பாயிண்ட் பேசி மூளை மூளை வேணா உட்காந்து அழுதுட்டு இருக்கலாம். எப்படி இந்த பேக்கரியை போய் மூளை மூளை உட்காந்து அழுதுட்டு இருக்கும்ல, பொறுப்பா ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை செய்யாம எக்ஸ்போஸ் ஆயிட்டா அடுத்து ஊன்னு அழுதுட்டு போயிடும்ல, அந்த மாதிரி அவனும் அழுதுட்டு இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் வேணா மூளை மூளை உட்காந்து வேணா நாலுல இருந்து அழுதுட்டு இருப்பாங்க. அதுதான் உங்களால முடியும். உங்ககிட்ட உண்மை இருந்துச்சுன்னா போதும், அலங்கார வார்த்தைகள்லாம் தேவையே இல்லை. நேரா வந்து அந்த உண்மையை பேசு, அந்த உண்மையை பேசினாவே போதும்ல. எதிரில் அலங்காரமெல்லாம் ஒன்றும் பண்ணி அதை மறைச்சிட முடியாது, எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க அப்படி மறைச்சா. ஆனால் உங்ககிட்ட உண்மையே இல்லையே. இப்போ கூட பாருங்க, அலைன்ஸ் போட்டார், அலைன்ஸ் போட்டார், அலைன்ஸ் அலைன்ஸ் யார் கூட போட்டார்? இன்னும் இந்தி பிக் பாஸ்ல விளையாடும் கூட போட்டு வந்தாரு. இங்க இருக்கிற உங்க கூட தானே, நீங்க எல்லாமே அலைன்ஸ்ல தானே இருந்தீங்க. இப்போ அலைன்ஸ்ல இருந்து அவரால் அந்த பெனிஃபிட்லாம் எடுத்துக்கிட்டு அலைன்ஸை போட்டாரு அலைன்ஸை போட்டாரு அப்படின்னா என்னது இதெல்லாம்? என்ன மாதிரியான தற்கூரிகளா இருப்பாங்க, இல்லைன்னா டுபாகோர்களா இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறவங்க எவ்வளோ மோசமான விஷயம் இல்லை. ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதில் வர்ற பலன்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கோவா கேங்கில் இருக்க மூணு பேர் பண்ற மாதிரி தானே இப்போ மற்றவங்க சொன்னவங்களும் அலைன்ஸ் அலைன்ஸ் யாரெல்லாம் சொன்னாங்களோ எல்லாருமே அலைன்ஸ்ல தான் இருந்தாங்க. அப்புறம் அவங்க அலைன்ஸ் வச்சுட்டாரு, அலைன்ஸ் எடுத்துட்டாரு. அது கேம்டா. அதுதானே நீங்க வந்து லாஸ்டா செங்கல் டாஸ்க்ல பண்ணீங்க. இப்போ அதை சொல்றாரு, முத்துக்கிட்ட பாயிண்ட் எடுத்துட்டு போறாங்க. அவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அங்க வந்து ஓகே புரிஞ்சிருச்சு ஓகே அப்படின்ட்டு வந்துடுறான். அப்புறம் முத்து அப்படின்றான். போகும்போது திரும்ப விளக்கம் கொடுக்குறாரு, ஓகே புரிஞ்சிருச்சு அப்படின்னு வந்துடுறான். போனதுக்கு அப்புறமா உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறான், புலம்ப ஆரம்பிச்சிடுறான். இல்லை அவர் மாத்தி சொல்லிட்டாரு, மாத்தி சொன்னார் கேட்க வேண்டியது தானே. நீ எந்த அளவுக்கு மோசமானவன்னா, விஷால், அருண், ராணவ் இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் அப்படின்னு தெரியுது. இப்போ அவங்கள பற்றி இங்கே பேசும்போது ஜாக்லின் மஞ்சரி இருக்காங்க. இங்கே பேசும்போது இவர் சொல்றாரு, இல்லைம்மா அவங்க தனியாக வந்து எதிர் எதிராக விளையாட மாட்டாங்க, அதனால வந்து நான் சொன்னேன், அவங்களால அருணையும் கூப்பிட்டுக்கிட்டேன், விஷால் வந்து கூப்பிட்டாகணும் பாயிண்ட் ஜீரோ, அப்போ அருண் எதிராக விளையாட மாட்டான், ஸோ அருணையும் கூப்பிட்டுட்டா கரெக்டாக இருக்கும்னு பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால், விஷாலை கூட்டிகிட்டு வந்து அருணை கூப்பிட்டு வந்து முத்து வந்து உங்களை பற்றி இப்படி சொன்னான் அப்படின்னு அங்கே சொல்றது. இப்படி இவன் யாரெல்லாம் பற்றி பேசுகிறானோ அவங்களெல்லாம் அங்கிருந்து கூப்பிட்டு வந்து பேசினா இவன் பேசுவானா? அப்போ இவன் பார்த்த வேலை இதுதான். இந்த வேலையை பார்த்துட்டு, இது முதுகுல குத்துற வேலையை பார்த்துட்டு அவர் அப்பவும் சொல்றாரு. சொன்ன உடனே அப்ப சொன்னியே அதே போல எக்ஸாக்டா சொல்லு, யார் நீ, விஜேஎஸ் ஓஸ்டா நீ, இல்லை நீ பேசுவிய அந்த மாதிரி, நீ இவர்கிட்ட பேசவே உனக்கு தைரியம் இல்லை, இவன் ஆடுறது இவர் புலம்புறது இந்த கேம் தான். இதுல வந்து இவர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாராம், தன்னை ஹீரோவாவே நினைச்சிட்டு இருக்காரு. முதல் நாள் வந்திருந்தா கிழிச்சிருப்பேன், அறுத்து தள்ளி இருப்பேன்லாம் பேசிட்டு இருக்கிறான். பச்சை மண்டை இனி பரிதாபமே பார்க்க போறது இல்லை, விளக்க போறோம், அதான் நடக்க போகுது. அந்த பக்கம் வந்து ஹை ப்ரெஷர் மோடுக்கு முத்துவை தள்ளிட்டாரு விஜேஎஸ். ரெண்டு எபிசோட்லுமே கிளாப்பையும் ஃபுல்லாக கட் பண்ணிடுறாங்க, சம்மந்தமே இல்லாமல் அந்த பக்கம் கிளாப்பை போட்டு விட்டுறாங்க மற்றவங்களுக்கு. இப்போ ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறத தாண்டி இங்கேயே வெளியிலாம் விடுங்க, இங்கேயே வந்து பேசும்போது கருத்துக்களை வைக்கும்போது அவ்வளோ கிளாப்ஸ் தெறிக்க விட்ட விட்டுருக்காங்க. அது திடீர்னு ஒரு டைம் கட் பண்ணுறீங்க, ஒரு குறைய சொல்கிறீங்கன்னும் போது டோட்டலாக பிளாக் அவுட் ஆகும்ல. நார்மலாக நம்ம பேசும்போது கூட, ஸ்டேஜில் பேசும்போது கூட அது வரும். அங்கே வந்து மஞ்சரி கூட சொன்னாங்கல்ல, இவ்வளோ முகமலர்ச்சியாக இப்படி வரவேற்கிறது ரொம்ப நாளாச்சு பார்த்து அப்படின்னு. அந்த வரவேற்பு இல்லைன்னு வச்சுங்களேன், பேசும்போது திணற ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ முத்துவை கூட அடிக்கும்போது அருண் உட்பட எழுந்து அந்த அலைன்ஸ் மேட்ரு, இந்த அலைன்ஸ் மேட்ருன்னு எடுத்துட்டு வர்றதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அந்த கைத்தட்டலுக்காக தான். இந்த பவித்ரா பேசும்போது இங்கே முத்துவை பற்றி சொல்ல வர்றது எதுக்கு, அந்த கைத்தட்டலுக்காக தான். அந்த கைத்தட்டல் வரலன்னா இப்போ அருண் வந்து அப்பட்டமாக தெரிஞ்சிடும் அவர் முகத்துல. ஆனால் இங்கே அப்பட்டமாக தெரிலனாலும் அது எவ்வளோ உடைக்குது முத்துக்குமரனை, அது உடைக்கும்ல. ஏன்னா ரிசீவ் பண்ணி நம்ம பார்த்துட்டோம், ஓகே அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு. இதை அக்செப்ட் பண்ணவே இல்லை டோட்டலாக அப்படின் போது நிசப்தமாக இருந்தால் அது என்ன மனநிலை உருவாக்கும்? பயங்கர ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போயிட்டாரு. அதுக்கப்புறம் விஜேஎஸ் வந்து உள்ளே வந்துட்டு போனதுனால கொஞ்சம் நான் ரிலீஃப் ஆனேன் சார் அப்படின்னு. அது அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் மஞ்சரியுடைய எவிக்ஷன் வெளியே வந்துட்டு அவர் கத்தி அந்த எமோஷனை வெண்ட் அவுட் பண்ணது இருக்குல்ல, சீசன் ஃபோர் ஆரிய தான் ஞாபகப்படுத்துச்சு. அது நடுவில் ஒன்று நடந்தது, அது காமெடி, அது விட்டுருங்க. சீசன் ஃபோர் ஆரிய தான் எனக்கு ஞாபகப்படுத்துது திரும்ப கரெக்டாக அந்த ஃப்ரேம் பார்க்கும்போது. எஸ் இருக்கும், அதான் சொன்னேன், நான் ட்வீட் கூட பண்ணியிருந்தேன், அடிப்பாங்க, அடிக்கட்டும், எவ்வளோ வேணா அடிக்கட்டும், நீ தாங்குவன்னு தெரியும், திரும்ப ப்ரொஃபஸர் மோடு வந்துடுறா குமுறா அப்படின்னு வந்துடுவாரு. ப்ரொஃபஸர் வருவார், திருப்பி கொடுக்குற தூரம் ரொம்ப தூரம் இல்லை தம்பி, ரொம்ப நேரம் இல்லை, வந்துடுவாங்க, சம்பவம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்பதான் தெரிய போகுது. கோமாளியை மாதிரி நிரந்தர கோமாளி, இந்த சீசன் நிரந்தர கோமாளி நீதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வச்சிருக்கிறாங்க, டையை மாற்ற விடல அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இருக்கிற அந்த கான்ஃபிடென்ட் மொத்தமாக நாளைக்கு உடையுது பாருங்க அந்த பச்சை மண்டை கிட்ட. அதுக்கப்புறமா இந்த பச்சை மண்டையே இந்த பேக் ரேக்கா எப்படி முதுகுல குத்துது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம், அதுவும் நடக்கும் பாருங்க. ஸோ இதுதான் இந்த கம்பேரிசன்ல வந்து ஆனந்தி எல்லாம் எடுத்துட்டு வந்தெல்லாம் எனக்கு செம்ம ஆச்சரியமா இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆனந்தி வந்து அவங்க அந்த ஹோட்டல் டாஸ்க்லேயே வந்து முத்து அப்படின்ட்டுலாம் ஓடினவங்க தான் அழுதுட்டு, இவங்கள விட பயங்கர ஸ்ட்ராங்கா நேர்மையா, என்ன நேர்மையா இருந்திருக்கிறாங்க ஆனந்தி. ஓரளவுக்கு நான் சொல்லுவேன், இந்த சௌந்தர்யா இருக்கிறதுக்கு ஆனந்தி இருந்திருக்கலாம், பவித்ராவுக்கு பதில் ஆனந்தி இருந்திருக்கலாம். அப்புறம் மஞ்சரி கூட சொன்னாங்கல்ல, இங்க வந்து பவித்ராவுக்கு பதில் தர்ஷிகா அப்படின்னு. தர்ஷிகா வந்து முதல் நாலு வாரம் தர்ஷிகா இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் தர்ஷிகா வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் ஜெஃப்ரின்னு சொன்னது, சாரி ஜெஃப்ரின்னு சொன்னது கோவா கேங்ல இருந்து முதுகுல குத்து வாங்கினாலும் ஜாக்லின் சொன்னதை வந்து ஏத்துக்க முடியல, நீ திருந்த மாட்டேன்னு தான் தோணுச்சு. பட் முத்து சொல்றது அவர் கன்சர்ன்ல சொல்றாரு, அவன் போயிட்டானே அவனுக்கு வாய்ப்பு இருந்திருக்கலான்னு. இருந்திருந்தா இன்னும் நெகட்டிவா தான் ஆயிருக்கும். அவர் என்ன வாய்ப்பை மைண்ட்ல வச்சுக்கிட்டா பண்ணாரு. விஜேஎஸ் வந்து அத்தனை முறை அட்வைஸ் பண்ணியும் திருந்தாம ஸ்டாண்டா தானே சுத்திட்டு இருந்தா. அப்படி அப்படி ஸ்டாண்டா சுத்துற வெளியே போய் சுத்திட்டும், இங்க தேவையில்லைன்னு தான் அனுப்பி விட்டாங்க. மற்ற எந்த காம்பினேஷனுமே பெருசா இல்லை. முத்து சொன்னது வந்து சௌந்தர்யா பதில் சாச்சனாவே இருந்திருக்கலான்னு இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க சாச்சனாவாவது கொஞ்சம் கேமாவது ஆட ஆரம்பிச்சாங்க. சாச்சனாக இருந்த புரிதல் கூட இவங்களுக்கு கிடையாது. இல்லை கேட்டா எனக்கு வந்து மூளை வேலை செய்யாது இப்படி சொல்லிட்டே வேலை செய்யாது, விளையாட வராது, எதுவும் தெரியாதுன்னா வெளியே வந்துடணும். ஆனால் கப்பு மட்டும் வேணுமா? போய் காஃபி கப்பு வேணா எடுத்துகிட்டு போங்க. போகும்போது அந்த கப்பெல்லாம் கிடைக்காது. அந்த கனவுல தான் இருக்கிறாங்க. அந்த கனவு எப்படி இப்போ ஏஆர்எம்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான்ல, அவன் கனவு எப்படி உடஞ்சதோ, அதை உருட்டின்னு இருந்தவங்க கனவு எப்படி உடஞ்சதோ அதே போல் அந்த கனவும் உடையும். பிஆரை வச்சுட்டு நீங்கள் அப்படியே உருட்டி வந்துட முடியாது. சீக்கிரம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோதான். நீங்கள் ஏதாவது சொல்ல நினச்சா அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.